ஏங்க அந்த போட்டோ எப்பங்க வரும்?
இன்னைக்கு வந்துரும் மீனாட்சி.
மருமவளும் வந்துட்டா. ஒரு நாள் போய் விஜயும் மருமவளையும் போட்டோ எடுத்துட்டு வர சொல்லணும்.
திரிசா எங்கம்மா?
அவ பாத்திரம் கழுவிட்டு கிடக்கா.
சரி, ஒரேடியா வேலையில போடாத, இது நினைச்சிட போறா.
இல்லைங்க, அவளாதான் செய்தா. ஏட்டி யாரோ ஒரு பையன் வந்திருக்கான், போட்டோ கொடுக்கணுமா? இப்பதான் பேசிட்டு இருந்தோம் ஃபேமிலி போட்டோ என்ன ஆச்சுன்னு, அதுக்குள்ள வந்துட்டு பரவாயில்லையே.
மேடம் போட்டா கொண்டு வந்திருக்கேன்.
ஏன்ட்ட கொடு தம்பி, நாங்க மாட்டிக்கிட்டோம்.
Thank you madam.
நல்ல தாள்ல சுத்தி கொண்டு வந்திருக்கான். ஏட்டி இந்த மீனாட்சி. எங்க அக்கா குடும்ப போட்டோ வந்தாச்சு. மேலே ஏறி மாட்டுவோம். எங்க இந்த மேல மாட்டிருங்க. ஐ நல்லா அழகா இருக்க. நல்லா இருக்குடி. போட்டோவே எடுத்ததுல இது வரைக்கும் வாழ்க்கையில சூப்பரா இருக்கு.
நான் மேலே ஏறி மாட்டுதேன்.
பார்த்து விழுந்துடாதியோ. என்ன விஜய் வேணா வரட்டுமே.
என்ன பெரிய விஜய், நான் தான் நல்லா மாட்டிருவேனே.
நல்ல அழகா அம்சமா இருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசா போட்டிருக்கணுமோ? போதும் டி, கரெக்டா தான் இருக்கு. அடுத்து விஜய் மறுமொழி வச்சு ஒரு போட்டோ எடுக்கணும்.
ஐ போட்டோ எப்ப அத்தம்மா அந்த போட்டோ எடுத்தீங்க? சூப்பரா இருக்கு.
இப்ப நாம எடுத்தோம். நீ ஊர்ல இருந்தெல்லாம் அந்த நேரம் தான் எடுத்தோம். அடுத்து நீயும் விஜயும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துருங்கன்னா நம்ம நடுவுல மாட்டிடுவோம்.
ஆமா அத்தம்மா, அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம எட்டு பேரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கணும்.
பத்தியாட்டி மருமவள, இந்த யோசனை நமக்கு கூட தோணல, ஆனா அவளுக்கு தோணி இருக்கு. அவ நல்ல பொறுப்பான பிள்ளையாயிட்டாலே என்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் என்னம்மா?
ஆமா அத்தம்மா. அத்தம்மா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருந்தது, நானே ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் கூட்டும் செஞ்சுட்டேன். வரீங்க, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுருவோம்.
ஆமா, எல்லாரும் சேர்ந்து குடும்பமா சாப்பிட்டுருவோம். மாமா வேற சுகர் மாத்திரை பிபி மாத்திரை எல்லாம் போடணும் பத்தியா? அப்ப வாங்கிட்டு எல்லாரும் போவோம் சாப்பிட. பெரிசாமா நீ போய் தட்டெல்லாம் எடுத்து தண்ணி பிடிச்சு வை, நான் அந்த வாரேன்.
சரி அத்தம்மா. இன்னைக்கு சாயந்தரம் விஜய் கூட்டிட்டு ஏதாவது படத்துக்கு போகணும், ரொம்ப நாள் ஆச்சு.
மீனாட்சி, மருமவளையும் விஜயும் எங்கேயாவது அனுப்பி வை. ஒரு மாசம் கழிச்சு இப்பதானே வந்திருக்காவ, எங்கேயாவது போக சொல்லு. ஒரே வேலை வேலைன்னு கிடக்க கூடாது. சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசுல சந்தோஷமா இருக்கணும். ஆமா, அதுக்கப்புறமா சம்பாதிக்கிறது எப்பனாலும் சம்பாதிச்சுக்கலாம். ஆனா இப்படி பொண்டாட்டி பிள்ளைகளோட நேரம் செலவழிக்க வேண்டாமா?
ஆமாங்க, நாளைக்கு சனிக்கிழமை தானே, அவனை லீவு போட சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் எங்கேயாவது போயிட்டு வர சொல்லுவோம். சரி வாங்க சாப்பிடுவோம். என்ன டீ யாருமே துணி தைக்க வரல?
ஆமாம், நம்மளும் எத்தனை கடையை தான் திறந்து வைக்க? ஆ, நீங்களும் பல கடையை பாப்பியலா, இதை பாப்பியலா? ச
எப்பவுமே கடையை அடைச்சி போடக்கூடாது பத்துக்க, திறந்து உட்காந்துடணும். எப்பயாவது யாராவது ஒருத்தராவது வருவாவோ, இல்லைன்னா யாராவது நோட் பண்ணுவாவோ, தினமும் இந்த கடை திறந்துருக்கு அப்போ நல்ல ஃபேமஸான கடைன்ட்டு வந்துருவாவோ.
கடை பேரில் மட்டும்தான் ஃபேமஸ்ஸு. ஆனால் நம்ம வெறும் கிறுக்கு பிடிச்சவ மாதிரி இருக்கோம்.
ஏய் லூசு, நம்மள நம்மளே தாழ்த்தி பேசக்கூடாது டி. நம்ம தான் சூப்பரா தைப்போன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு தை.
டெய்லர் கடை, I love Taylor கடை. உனக்கு எதுதாம்மா பிடிக்காது? எல்லாமே உனக்கு பிடிக்கும். ஆனா துணியெல்லாம் திங்க முடியாதும்மா, வவுத்துல வலிக்கும். இழிச்சாண்டி, டெய்லர் கடையில ஏதாவது திங்க வச்சிருக்கீங்களா? ஆமாமா, நூல் கண்டு ஊசி இருக்கு, திங்கியாமா? ஐயோ, அது வயித்துல குத்திரும், வேண்டாம்.
ஏட்டி அரமண்டல் ஏஞ்சலு, எதுக்கிட்டு எங்கள் கடைக்கு வந்த?
ஆ, அது ஏன் இஷ்டம், நான் எங்கனாலும் வருவேன் போவேன். அந்த காட்டுக்குள்ள நிறைய பாம்பு அலையுதுமா, போய் பிடிச்சு தின்னு. நோ ஆண்டி, நம்ம அப்படியே பிடிச்சோன்னா நம்மள கடிச்சு கொன்றும். கோவால அவங்களே கொன்னு ரோஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். கோவானா நல்லா இருக்கும்னு மனசுல ஒரு எண்ணம் இருந்ததுமா. நீ எப்ப வந்தியோ கோவாவை பார்த்தாலே சாக்கடை மாதிரி மனசுக்குள்ள தோணிட்டு. என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் தப்பீங்க? எனக்கு தச்சு தருவீங்களா? ஏமா உனக்கு போடுற மாதிரி பேண்ட்டுக்கு மேல ஜட்டி நாங்க இது வரைக்கும் தச்சதே இல்லம்மா எங்க ஊர்லயே. அது புது விதமான ஃபேஷன் நல்லா இருக்கு. <laughs> என்ன மாதிரி யாருமே ட்ரெஸ் போடக்கூடாதுங்கிறதுனால தான் நான் அப்படி போடுறேன். ஃபேஷன். நீங்களும் ஃபேஷன் டெய்லர்ஸா?
ஆமாட்டி, உனக்கு ஓமனம் தச்சு தாரோம்.
இளிச்சாண்டி, what is கோமணம்? கோமணம் is looking like one kerchief wearing அண்டர்வியர்மா. அதாவது கோமண கர்ச்சீஃப் மாதிரி இருக்கும், அதை சட்டி போல போடுவாவோ. சி சி சி, அதெல்லாம் வேண்டாம். நாளைக்கு வாரேன், எனக்கு அளவெடுத்து நல்ல ட்ரெஸ்ஸா தச்சு கொடுங்க. காசு எங்க ஆண்டிட்ட வாங்கிக்கோங்க. வேற எதுவும் கடை வச்சிருக்கீங்களா திங்கிற மாதிரி?
ஆமா, இளிச்சக்க பழக்கடை வச்சிருக்காவோ, போய் பழம் திங்க போறியா?
ஏட்டி துரோகி, ஏமட்டி உனக்கு இந்த வேண்டாத வேலை இப்படி பண்ணிட்டு இருக்க? Oh my god, I love fruits. இளிச்சாண்டி, உங்க கடை எங்க இருக்குன்னு சொல்லுங்க, எனக்கு இப்பவே பழம் சாப்பிடணும். <laughs> ஏம்மா இன்னைக்கு பழ கடைக்கு லீவ் விட்டம்மா, வேண்டாமா வேண்டாம். இன்னொரு நாள் உனக்கு கூட்டு போய் நல்ல பழங்கள் தரமா, நீ போ, போய் சட்டியை மாத்து. ஏய் நெட்ட பொண்ணு, நீ ஏதாவது கடை வச்சிருக்கியா?
ஆமா, எலி மருந்து கடை வச்சிருக்கேன், வேணுமா?
வேண்டாம், அது விஷம், நான் வாரேன். ஏட்டி உன் மாமியார் தான் விஷம். இதை பார்த்தா அப்பாவி கணக்கால இருக்கு, திங்க தான் ஆசைப்படும் போல ரொம்ப.
திங்க ஆசைப்பட்டாலும் பாபுவை கல்யாணம் பண்ண எதுக்கு ஒத்துக்கிட்டு? ஆ, சொல்ல வேண்டியதானே பாபுக்கு என்ன கல்யாணம் ஆயிட்டுன்னு. இது ஒருவேளை திங்கிறதுக்காக பொய் சொல்லி கிடக்கும் என்னமோ, யாருக்கு தெரியும்?
ஆமாட்டி, இருந்தாலும் இருக்கும்பா.